kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மனுவில் கடை வாடகைக்கு விதிக்கப்படும் பதினெட்டு சதவிகித ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய கோரியுள்ளனர். மத்திய அரசு கடந்த மாதம் அறிவித்த புதிய விதிமுறைகளின்படி கடைகளில் வாடகைக்கு இருக்கும் வாடகைதாரர்கள் தங்கள் வாடகையுடன் சேர்த்து பதினெட்டு சதவிகித ஜிஎஸ்டி வரியை செலுத்த வேண்டும். இந்த அறிவிப்பு சில்லறை வணிகர்கள் இடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் வணிகர் சங்கம் தெரிவித்துள்ளது. வணிகர்கள் தங்கள் மனுவில் ஏற்கனவே kovai மாவட்டத்தில் சில்லறை வணிகம் செய்ய மாநகராட்சி உரிமம், குப்பைக்கான உரிமம், தொழில் வரி உரிமம் போன்றவற்றுக்கான கட்டணம் செலுத்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளனர். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கட்டணங்கள் குறைவாக இருந்த போதிலும் தற்போது அனைத்து வரிகளும் சில்லறை வியாபாரிகளால் செலுத்த முடியாத அளவிற்கு உயர்த்தப்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் கடைகளின் வாடகைக்கு மேலும் பதினெட்டு சதவிகித ஜிஎஸ்டி வரி விதிப்பது வணிகர்களின் வருமானத்திற்கு ஏற்றது அல்ல என்று வணிகர் சங்கம் வலியுறுத்தியுள்ளனர். எனவே மாவட்ட ஆட்சியர் வணிகர்களின் நிலைமையை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று வாடகை கடைகளுக்கான பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய உதவ வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த புதிய வரி விதிப்பு சில்லறை வணிகர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் என்றும் இது வணிக செயல்பாடுகளை கடுமையாக பாதிக்கும் என்றும் வணிகர் சங்கம் எச்சரித்துள்ளது.
என்னுடைய பெயர் லிங்கம். தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவையின் kovai மாநகர மாவட்ட தலைவராக நான் இருந்து வருகிறேன். இன்றைக்கு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் ஒருங்கிணைந்த kovai மாவட்டம், kovai தெற்கு மாவட்டம், மாநகர மாவட்டம் சார்பாக kovai மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து மனு கொடுக்க வந்துள்ளோம். ஜிஎஸ்டி வாடகைக்கு கடையில் குடியிருப்பவர்களுக்கு ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடு என்று மத்திய மாநில அரசுகள் அறிவித்துள்ளன. இந்த விஷயம் சில்லறை வியாபாரிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆகவே மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து மனு கொடுக்க வந்துள்ளோம். ஏற்கனவே kovai மாவட்டத்தில் சில்லறை வணிகம் செய்வதற்கு மாநகராட்சி உரிமம், குப்பை வரி உரிமம், தொழில் வரி உரிமம், எடைக்கல் உரிமம், விவசாய வேளாண்மை விற்பனை பொருள் மூலம் அதற்கு காய்கறிக்கென்று ஒரு உரிமம், மேலும் ஃபுட்டை ஃபுட் லைசன்ஸு, இது போன்று ஏழு எட்டு உரிமம் நாங்கள் எடுத்து வருகிறோம். ஏற்கனவே சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீடு, ஆன்லைன் வர்த்தகம், அது மட்டும் இல்லாமல் உள்நாட்டு ஏகபோக சக்திகள் ரிலையன்ஸ் போன்ற நிறுவனத்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட சில்லறை வணிக கடைகள் மூடிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் மத்திய அரசு பதினெட்டு ஜிஎஸ்டி வாடகை வரி என்று ஏற்படுத்தியுள்ளது. உண்மையிலே ஜிஎஸ்டி என்றால் அர்த்தம் என்ன என்று எங்களுக்கு குழப்பமா இல்லை ஆட்சியாளருக்கு குழப்பமா என்று தெரியவில்லை. ஜிஎஸ்டி என்றாலே ஒரே நாடு, ஒரே அங்காடி, ஒரே வரி என்றுதான் பொருள். ஆனால் அப்படி இருக்கும் பொழுது ஒரே அங்காடி ஒரே வரி இருக்கும் பொழுது இன்றைக்கு வியாபாரம் செய்வதற்கு ஜிஎஸ்டியோடு சேர்த்து நாங்கள் எட்டு லைசன்ஸ் எடுக்க வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் நாங்கள் மாவட்ட ஆட்சியாளர் மூலம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கொண்டு செல்வதற்காக இன்றைக்கு மனு கொடுக்க வந்துள்ளோம். எங்கள் முதன் முதலாக மனு கொடுக்க வந்துள்ளோம். எங்களுக்கு மாவட்ட ஆட்சியாளர் மூலம் நல்ல தீர்வு கிடைக்கும் என்று நம்பி இந்த கோரிக்கை மனு போராட்டத்தில் நாங்கள் கலந்து கொள்கிறோம்.